எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் ஒரு 3 டேஸாகவே மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட், ஒவ்வொரு நாளும் கேப் டவுன் ஆகுது. பட் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்சைடில் வந்து எபோவில் வந்து க்ளோஸ் ஆகிடுது. கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட் டேலையும் சரி நல்லா ஃபால் ஆகிட்டு அகெயின் க்ளோசிங் வந்து எபோவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதே நேரம் அடுத்த 2 நாளுமே மார்க்கெட் கேப் டவுன் ஆனால் கூட முடிவில் க்ளோசிங்கில் வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஓவரால் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் வந்து இன்னும் ஆகலை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ளோசிங் வந்து ட்ரெண்டுக்கு எபோவில் இருந்தது அப்படின்னா சப்போர்ட் எடுத்திருக்குன்னு அர்த்தம். Here after next வந்து நம்ம இந்த ட்ரெண்டை தான் ஃபாலோ பண்ணணும். ஓகே, இந்த ட்ரெண்டை தான் ஃபாலோ பண்ணணும். அப்படி பார்க்கும்போது 24,100 உடைக்கும் போது ஒரு ஸ்ட்ராங்கான ஃபால் வந்து இருக்குது. ஓவரால் NIFTY வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஒன்ஸ் இது இங்கே அப்சைடு இந்த ரேலி வந்து 24,850 வரைக்கும் போகும். அங்கிருந்து 24,450 அண்ட் 24,130ங்கிறது இந்த டவுன் சைடு இம்பல்ஸாக இருக்கும். இந்த ஆக்ஷன் வேவ்க்கான இம்பல்ஸ் வந்து 24,130 இருக்குங்கிறத கணிச்சோம். இப்போ here after இங்கே மட்டும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு, 24,100 வந்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா இன்னுமே ஃபாஸ்ட்டாக இந்த செல்லிங் ப்ரெஷர் வந்து கண்டினியூ ஆகிடும். டுவர்ட்ஸ் 23,100, 23,300 வரைக்குமே இந்த ஃபால் வந்து கண்டினியூ ஆகிடும். ஓவரால் NIFTY வந்து பொசிஷனல் ரெசிஸ்டன்ஸ் வந்து 24,850. ஸோ ஸ்விங் ட்ரேடர்ஸ் இந்த லெவலை மட்டும் கவனிச்சு பாருங்க. 24,100 உடைச்சிது, ஒரு டே கேண்டில் உடைச்சிது அப்படின்னா பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இன்னுமே ஃபாஸ்ட்டாக ஒரு 1200 1300 புள்ளிகள் வந்து ஃபால் ஆகிடும். ஸ்விங் ட்ரேடர்ஸ் இதை வந்து நோட் பண்ணி பாருங்க. இதே போல் நீங்கள் இன்ட்ராடேல ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ட்ரெண்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் வச்சிருக்கிறது ஹவர்லியில் வச்சிருக்கிறேன். ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து டபுள் பாட்டம் சப்போர்ட்ல இருக்குது. அதே நேரம் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்லையும் நமக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இந்த ஒரு சப்போர்ட்டிவ் ரீஜனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சரி, கிட்டத்தட்ட ஒரு 4 டைம்ஸ் வந்து இந்த ரீஜனில் ட்ரேட் ஆகுதா? இந்த இடத்துல பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் சப்போர்ட் எடுத்திருக்கு, அதே நேரம் செகண்ட் டைம், இந்த இடத்துல தேர்ட் டைம், இந்த இடத்துல ஃபோர்த் டைம். அப்போ மார்க்கெட் வந்து ஓவரால் டபுள் பாட்டம் ஜோன்ல இருக்கு. அதே நேரம் ஓவரால் டே வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, டே வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனுடைய சப்போர்ட்ல இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் வந்து எதை பார்க்கணும், மார்க்கெட் வந்து இன்கேஸ் அப்சைடில் போக போகுது, ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னா we have to consider this trend. இங்கேருந்து ஃபாலோ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஸோ இன்கேஸ் இது வந்து இந்த ட்ரெண்ட், அதாவது அப்சைடில் 24,460 இந்த ஜோனுக்கு மேலே பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அப்சைடுன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, இந்த ட்ரெண்டு டபுள் பாட்டம் எடுத்து அப்சைடில் ரைஸ் ஆகுது, ஒரு நியூ ஹையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But right now market double top ஜோன்லேயும் இருக்குது, சாரி டபுள் பாட்டம் ஜோன்ல இருக்குது. அண்ட் இங்கிருந்து வரக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல இருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து இன்பிட்வீன்குள்ள ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஜோன்ல தான் இருக்கும். 24,200க்கும் 24,420க்கும் ஒரு 200 பாயிண்ட்டுக்குள்ள ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்ல தான் நாளைக்கும் ட்ரேட் ஆக போகுது. இந்த மாதிரி குரூஷியலான இடத்துல வந்து கேப் டவுன் ஆகும், அகைன் மேலே ரைஸ் ஆகும். வித்தின் இந்த ஜோன்ல இருக்கும், திடீர்னு மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும். அதுவும் தொடர்ச்சியாக ஃபால் ஆகும். இங்கேருந்து ரைஸ் ஆகிருப்பாருங்க, தொடர்ச்சியாக எத்தனை கேண்டில் ரைஸ் ஆகிருப்பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 5 கேண்டில் 5 ஹவர்ஸ் கண்டினியூஸான புல் ரன்ல இருக்கா. இந்த புல் ரன்ல கூட கரெக்டாக ஒரு சில பாயிண்ட்ஸ்ல மார்க்கெட் திரும்பும்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு மார்னிங் வந்து டெலிகிராம் சேனல்லையும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகும்போது இந்த டைமிங் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ஸ்டூடெண்ட் குரூப்பில் போஸ்ட் பண்ணிடுவேன், என்ன மெத்தட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் போஸ்ட் பண்ணிவிடுவேன். 9:41க்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
மெம்பர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். NIFTY இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் 24,300. இந்த ரெசிஸ்டன்ஸ்லேருந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மார்க்கெட் ஓப்பன் ஆனது கேப் டவுன், ஸோ பவுன்ஸ் ஆகுது. இம்மீடியட்டான ரெசிஸ்டன்ஸுங்கிறது 24,300.
24,300லேருந்து மார்க்கெட் ஃபால் ஆகும், கரெக்ஷன் எடுக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல எக்ஸாக்ட் ஹை வந்து 24,299, ஒரு பாயிண்ட் நான் சொன்ன லெவல்ல இருந்து ஒரு பாயிண்ட் மட்டும் மிஸ். ஏன் வந்து கரெக்டாக இது வரைக்கும் ரைஸ் ஆன மார்க்கெட்டு 24,299லேருந்து கிட்டத்தட்ட 54 பாயிண்ட் கீழே ஃபால் ஆச்சு. போஸ்ட் பண்ணது 9:41க்கு, கரெக்டாக 10:20க்கெல்லாம் நான் போஸ்ட் பண்ணது 9:41க்கு, கரெக்டாக 10:15 10:16க்கெல்லாம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணி மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆயிருக்கு. ஸோ இது லைவ் மார்க்கெட்லேயே ஸ்டூடெண்ட்டுக்கு நான் இன்னைக்கு டீச் பண்ணியிருந்தேன். டைரக்ட் கிளாஸ் மெம்பர்ஸ்க்கு என்ன மெத்தடில் வந்து இன்ட்ராடேல ஸ்கால்பிங் எடுக்கணும். கரெக்டாக 9:40 40 புள்ளி, அதாவது 9:41க்கு என்ட்ரு ஆயிருக்கேன், 9:42க்கு எக்ஸிட் பண்ணிட்டேன். மொத்தமே ட்ரேடு வந்து எவ்வளோ பாருங்க, அரௌண்ட் ஒரு 1.5 மினிட் தான். ஓகே, 1.5 மினிட் தான். இதில் நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டே, டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டே 1,27,000 ரூபாய். ஸோ அதுக்கான ப்ராஃபிட்டு இது. இதை நான் திருப்பி வந்து இந்த இடத்துல இது பண்ணுறேன். என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இது 1200 ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு ஸ்டூடெண்ட்டு 6700 ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. நிஃப்டியில் வந்து எடுத்திருக்காங்க புட் ஆப்ஷன்.
புட் ஆப்ஷன் எடுத்திருக்காங்களா? அதே போல் இன்னொரு ஸ்டூடெண்ட்டு. செகண்டாக பேங்க் நிஃப்டியை நம்ம பார்க்கும்போது bank nifty வந்து நிஃப்டியை விட பேங்க் நிஃப்டியை தான் செல்லிங் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. டியூரிங் பட்ஜெட் டைமில் இருந்தே நிஃப்டியை விட bank nifty கிராஜுவலான ஒரு ஃபார்மேஷன் செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஈவன் தோ இதில் வந்து பாருங்கள், இந்த இடத்துல ஒரு நல்ல அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் இது வந்து ஒரு நல்ல அப் ட்ரெண்ட். ஓகே, இந்த அப் ட்ரெண்டுக்கு அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஃபார்மேஷன் வந்து எப்படி ஃபார்மேஷன் ஆயிருக்கு பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷன் நடந்திருக்கா? லைக் வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கா? இந்த இடத்துல இங்கே ஒரு ஷோல்டர், இங்கே ஒரு ஷோல்டர், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பீக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் மாதிரி ஆயிருக்கா? ஸோ இது பிரேக் அவுட் ஆகி மார்க்கெட் வந்து ஷார்ப்பாக இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆகும்போது ஷார்ப்பாக இந்த இடத்துல ஃபாலோ ஆகுது பாருங்கள். ஸோ அப்சைடில் மார்க்கெட் வந்து இன்கேஸ் ரைஸ் ஆனால் கூட இந்த ரெசிஸ்டன்ஸ், இந்த ட்ரெண்டுடைய ரெசிஸ்டன்ஸ் 52,100ங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஃபர்தராக 49,800 வரைக்குமே இந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகம். இதனால் கவனிச்சு பாருங்கள். நான் வச்சுருக்கிறது வந்து ஹவலியில் வச்சுருக்கிறேன். ஓகே, ஸோ ட்ரெண்டு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. டவுன் சைடு சப்போர்ட்டுங்கிறது 49,800.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஆகஸ்ட் 7த்தும் அண்ட் டைரக்ட் லைவ் கிளாஸ் வந்து ஆகஸ்ட் 5த்தும் இருக்கும். One day technical work shop வந்து ஆகஸ்ட் 11th இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே ஸ்க்ரோல் ஆகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்டாக் வைஸ்ன்னு பார்க்கும்போது இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறவங்க, ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேட் பண்ணுறவங்க இன்னைக்கு மார்க்கெட் வந்து பெட்ரோலியம் ரிலேட்டடான stocks and auto sector stocks வந்து ரைஸ் ஆயிருக்கு. இதில் குறிப்பாக BPCL, Bharat petroleum corporation limited ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு வந்து புல் பேக் வந்து ஆயிருக்கு. அதே நேரம் ரீசெண்டாக இருக்கக்கூடிய அந்த பிரேக் அவுட்டும் நடந்திருக்கு பாருங்க. பிஃபோராக இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓவரால் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்து அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கா. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ரேலி கண்டினியூ ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ் இதை நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ லைஃப் இது வரைக்கும் ரீசெண்டாக ஒரு 4 to 5 days sideways மார்க்கெட்டில் இருந்தது. ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆயிருக்கா. அப் ட்ரெண்டில் ஒரு அப்சைடு பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது செகண்ட் ஸ்டாக். தேர்டு வந்து பெட்ரோநெட் எல்என்ஜி இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் ஒரு ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட். அந்த அப் ட்ரெண்டில் இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு 5 டேஸாக சைட்வேஸ் மார்க்கெட் இருந்தது, பிரேக் அவுட் ஆகி ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. ஓகே, இப்போ நம்ம ரீசெண்டாக கூட இந்த ஸ்டாக் நம்ம நோட் பண்ணியிருந்தோம், பெட்ரோநெட் எல்என்ஜி. இதுக்கு அடுத்து வந்து ஐஓசி. ஓகே, இதுவுமே வந்து petroleum stock, Indian Oil Corporation overall supportive ரீஜனில் எடுத்திருக்கு. அதே நேரம் அப்சைடில் வந்து பாருங்கள், கண்டினியூஸாக அப்சைடில் இருக்கா. ஸோ அப்சைடில் இன்னைக்கு டேவுடைய ஹையை பிரேக் பண்ணும்போது மட்டுமே இந்த ஸ்டாக்கில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Because market வந்து வித்தின் இந்த ஜோனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் மொமெண்டம் கேட்டில் இருந்தால் கூட ஃபர்தராக இந்த ஹையை பிரேக் அவுட் ஆகும்போது மார்க்கெட் வந்து மேலே ரைஸ் ஆகும். ஓகே, இதுக்கு அடுத்து Hindustan Unilever, sorry Hindustan Petroleum. Okay, Hindustan Petroleum இந்த ஸ்டாக்லேயும் ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு தான் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கா, லைக் வந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கா. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு போகிறதுக்கு ஃபார்மேஷன் இருக்குது. அண்ட் லாஸ்ட் வந்து டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு பிரேக் அவுட் நடந்திருக்கு. சரி, அப்சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டு வந்து ஓவரால் ட்ரெண்டு பிரேக் அவுட் ஆயிருக்கா. இது வரைக்கும் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருந்தது, அப்சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கா. ஸோ டெஃபினட்டாக ஒரு ஸ்ட்ராங்கான பையிங் ப்ரெஷர் வந்து டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து இருக்குது. டாடா மோட்டார்ஸ் இப்போ நம்ம சொன்ன இந்த ஷேர்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள், லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த இடத்துல பார்த்தோம், இங்கே ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஒரு நாள் இதுக்கு பிலோவில் க்ளோஸ் ஆனால் கூட ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். க்ரூட் ஆயில் கண்டினியூஸாக ஒரு சைட்வேஸ், இன்னைக்கு மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆகி ரிவர்சல் ஆனால் கூட, ஒரு பையிங் புல் கேண்டில் ஃபார்மேஷன் ஆனால் கூட ஓவரால் ட்ரெண்ட் வந்து ஸ்டில் now down trend தான். மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆகிறது தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 6270 வரைக்குமே இந்த ஃபால் ஃபர்தராக கீழே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் மேலே ரைஸ் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸுங்கிறது 6700, 720 இருக்கும். அப்போ அப் டு 6720 வரைக்குமே செல் ஆன் ரைஸில் தான் இருக்கணும் பொசிஷனல் ட்ரேடர்ஸ். ஸோ இன்ட்ராடேல மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸ் எவ்வளவு? 6500, 6520 வரைக்குமே இந்த ட்ரெண்டு ஃபர்தராக ரைஸ் ஆனால் கூட அகைன் அண்ட் அகைன் இந்த ஜோன்லேருந்து மார்க்கெட் கீழே ஃபாலோ ஆகுதா? சி, ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் ஆனால் மார்க்கெட் ஒவ்வொரு டைமும் இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணும்போது ஷார்ப்பாக ஃபால் ஆகுது பாருங்க. இந்த ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணும்போது ஷார்ப்பாக ஃபால் ஆகுதா? அப்போ 6500, 520 இந்த ஜோனை டச் பண்ணும்போது அகைன் ஃபால் ஆகும். ஓகே, ஓவரால் சப்போர்ட்டு 6280, 270 இருக்கும். இது வரைக்குமே செல்லான் ரைஸில் இருக்கிறது நல்லது. Thank you all of you. Next வீடியோவில் பார்க்கலாம்.